Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் முருகப்பெருமானின் ஐந்தாம் படைவீடாகிய குன்றுதோர் ஆடல் என்னும் திருத்தணிகை குறித்து சிந்திக்க இருக்கிறோம். குன்றுதோர் ஆடல் என்பது ஒரு தனியான படைவீடு அன்று என்பதை நாம் முன்னரே கண்டோம். விராலிமலை, வள்ளிமலை, மருதமலை, குன்றக்குடி போன்ற மலைத்தலங்கள் அனைத்தும் குன்றுதோராடல் என்ற வகையுள் அடங்கும். எனினும் மலைத்தலங்களில் முதன்மை பெற்று திகழும் திருத்தணியை குன்றுதோராடல் படைவீடாக கொள்கின்றனர். சென்னைக்கு வடமேற்கே எண்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் அரக்கோணத்திற்கு வடக்கே பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது திருத்தணி. தமிழகத்தின் வட எல்லையாகவும் திகழ்வது திருத்தணியாகும். முதலில் நாம் காண இருப்பது இரண்டு போர்கள் தணிந்த மலை என்பது குறித்ததாகும். முருகன் சூரனுடன் பெரும் போர் நடத்தினான். வள்ளியை களவு முறை திருமணம் செய்ய முற்பட்ட பொழுது வேடர்களுடன் விளையாட்டாக சிறு போர் நடத்தினான். இவ்விரண்டு போர்களும் ஓய்ந்து வள்ளியை மணந்து கொண்டு இரு தேவியருடன் இனிதே அமர்ந்து அடியார்களுக்கு அருள் பாலிக்கும் தலமே திருத்தணி என பெயர் பெற்றது. செரு என்றால் போர். போர் தணிந்த இடம் செருத்தணி என வழங்கி பின்னர் திருத்தணி ஆயிற்று என்றும் கூறுவர். முருகன் திருத்தலங்களில் சிறப்பாக நடைபெறும் சூரசம்ஹார திருவிழா திருத்தணியில் நடப்பதில்லை. திருத்தணி செருத்தணிந்து முருகன் அமர்ந்திருந்த தலம் என்பதால். நானூறு அடி உயரமுள்ள திருத்தணி மலை மீது ஏற முன்னூற்றி அறுபத்தி ஐந்து படிகள் உள்ளன. திருக்கோவில் நிர்வாகமே இயக்கும் பேருந்துகளும் உள்ளன. மலையடிவாரத்தில் சரவண பொய்கை என்ற தீர்த்தம் உள்ளது. இப்பொய்கையில் திருத்தணி முருகப்பெருமானுக்கு தெப்பத் திருவிழா நடந்து வருகிறது. திருத்தணி மலைக்கு வடக்கே வெண்மை நிறத்துடன் ஒரு மலைத்தொடர் உள்ளது. இதனை பச்சரிசி மலை என்று கூறுகின்றனர். அவ்வாறே தெற்கே உள்ள கருத்த மலை பிண்ணாக்கு மலை என்று குறிப்பிடுகின்றனர். மலைப்பாதையில் உள்ள சிறிய சந்நிதிகளையும் சுனைகளையும் கடந்து மலை மீது ஏறி தேர் உலாவரும் திருவீதியை அடையலாம். தொடர்ந்து நாம் சிந்திக்க இருப்பது கீழ்த்திசை நோக்கிய ஐராவதம். தேரோடும் வீதியை வலமாக வரும் பொழுது இந்திர நீலச்சுனையை காணலாம். செங்கழுநீர் விநாயகர் என்ற கணபதியை வணங்கி கோவிலுக்குள் நுழைந்து துவஜஸ்தம்ப விநாயகரை தரிசிக்கலாம்.
அங்கு சந்நிதியை பார்க்காமல் எதிர் திசையை நோக்கி ஐராவதம் என்ற யானை நிற்கிறது. தெய்வ யானை திருமணத்தின் பொழுது இந்திரன் முருகனுக்கு சீதனமாக ஐராவதத்தை அளித்தான். அதனால் இந்திரலோகத்தின் செல்வச் செழிப்பு மிகவும் குன்றிவிட்டது. ஐராவதத்தை இந்திரன் மீண்டும் தனது உலகத்திற்கு அழைத்தான். ஆனால் சீதனமாக கொடுத்த தன்னை முருகனிடமிருந்து மீண்டும் பெறுவது நாகரிகம் அல்ல என்று ஐராவதம் கூறிவிட்டதாம். எனினும் தன்னுடைய பார்வையை மட்டுமாவது இந்திரலோகத்தின் மீது செலுத்துமாறு இந்திரன் ஐராவதத்தை வேண்டினான். ஐராவதம் அதற்கு இசைந்து இந்திரன் திசையாகிய கிழக்கு திசையை நோக்கி நிற்கத் தொடங்கியது என்பது ஐதீகம். நான்காம் படைவீடாகிய சுவாமிமலையில் முருகன் பிரணவப் பொருளை சிவபெருமானுக்கு உபதேசித்தான். ஐந்தாம் படைவீட்டில் ஒருவருக்கு அன்பளிப்பாகவோ சீதனமாகவோ கொடுத்த பொருளை திரும்பப் பெறுதல் கூடாது என்ற வாழ்வியல் நெறியை முருகன் சந்நிதி வாயிலில் நிற்கும் ஐராவதமே உபதேசிக்கிறது போலும். தொடர்வது காதலுக்கு உதவிய கணேசர் குறித்த செய்திகளாகும். முருகன் நடத்திய காதல் நாடகத்திற்கு உதவியவர் கணபதி. தக்க தருணத்தில் உதவி புரிபவர் என்ற காரணத்தால் ஆபத் சகாய விநாயகர் என பெயர் பெற்ற அந்த விநாயகரை முதலில் தரிசித்து தணிகை வேலன் சந்நிதிக்குள் செல்லலாம். ஞான சக்திதரன் என்றும் பாலசுப்பிரமணியன் என்றும் போற்றப்படும் திருத்தணி முருகன் தனியே மயிலில்லாமல் இடக்கரத்தை இடுப்பில் வைத்து வலக்கரத்தில் வேலை தாங்கி கருணை பொழியும் முகத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறான். திருத்தணி முருகன் மார்பில் ஒரு சிறிய பள்ளம் உள்ளது. தாரகாசுரன் திருமாலின் சக்கராயுதத்தை கவர்ந்து கொண்டான் என்றும் தாரகனை கொன்று சக்கரத்தை மீட்ட முருகன் அதனை திருமாலிடம் கொடுக்கும் வரை தன் திருமார்பில் அணிந்திருந்தான் என்றும் கூறுவர். அதன் அடையாளமாக ஏற்பட்ட பள்ளத்தில் அணிவிக்கும் சந்தனம் பிரசாதத்துடன் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த சந்தனத்தையே முருகனின் திருவடி துகளாக கருதி பக்தர்கள் அணிவதால் அதனை ஸ்ரீ பாதரேணு என்றனர். ஸ்ரீபாதம் என்றால் திருவடி, ரேணு என்றால் துகள். தொடர்வது உத்ராட்ச விமானத்தில் உற்சவர். முருகன் சந்நிதிக்கு இடப்பாகத்திலும் வலப்பாகத்திலும் தெய்வ யானையும் வள்ளியும் தனித்தனி சந்நிதிகளில் எழுந்தருளி உள்ளனர். தெய்வ யானையின் கரத்தில் நீலோத்பல மலரும் வள்ளியின் கரத்தில் தாமரை மலரும் உள்ளது. ருத்ராட்சங்களால் அமைந்த விதானத்துடன் விளங்கும் விமானத்தில் திருத்தணி உற்சவர் தன் இரு தேவியர்களுடன் காட்சி தருகிறார்.
திருத்தணி திருக்கோவில் பிரசாத பைகளில் இந்த மூர்த்தமே அச்சிடப்பட்டுள்ளது. அத்துடன் திருத்தணி முருகா வழித்துணை வருவாய் என்ற கவிதை நயமிக்க வாசகமும் இடம்பெற்றுள்ளது. திருத்தணியில் மாதந்தோறும் கிருத்திகை விழா மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. ஆடி கிருத்திகைக்கு ஆயிரக்கணக்கான காவடிகள் வருகின்றன. திருத்தணி திருப்படி திருவிழா அண்மை காலத்தில் பிரபலமாகியுள்ளது. அப்போது பக்தர்கள் திருப்புகழ் பாடல்களை பாடிய வண்ணம் படிகளில் ஏறிச் சென்று தணிகை முருகனை தரிசிக்கின்றனர். தொடர்வது தனித்தனியே திருமணம் என்பது குறித்ததாகும். சிவராத்திரி நாளில் முருகனுக்கு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் நடைபெறுகிறது. மாசி மாதத்தில் தெய்வயானை கல்யாணமும் சித்திரை மாதத்தில் வள்ளி கல்யாணமும் தனித்தனியாக சிறப்பாக நடைபெறுகிறது. தொடர்வது தணிகை புராணம். தணிகை புராணம் என்னும் தலவரலாற்று காப்பியம் பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கச்சியப்ப முனிவரால் இயற்றப்பட்டது. காஞ்சியைச் சேர்ந்த சைவ வேளாளர் பரம்பரையில் அபிஷிக்த மரபினர் என்ற உட்பிரிவினர் திருத்தணி நகரில் குடியேறி வாழ்ந்தனர். கச்சியப்ப முனிவர் அம்மரபில் தோன்றியவர். கச்சியப்ப முனிவர் திருவாவடுதுறை சின்னப்பட்டம் சீர்வளச்சீர் அம்பலவான தேசிகரிடம் சமய தீட்சையும் துறவரம் மேற்கொள்வதற்கு ஏற்ற நிர்வாண தீட்சையும் பெற்றார். மாதவ சிவஞான யோகிகள் என்பவரிடம் கச்சியப்ப முனிவர் தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்றுத் தேர்ந்தார். மனப்பாடம் செய்ததை ஒப்பிப்பது போல் மிகவும் விரைவாக கவிதைகள் இயற்றும் திறமை பெற்று விளங்கியதால் கச்சியப்ப முனிவரை கவிராட்சசர் என்று போற்றினர். தற்கால நடைமுறையில் கூறினால் கவிதை கணினி என்று கூறலாம். கந்தப்பையர் என்பவருக்கும் அவருடைய குமாரர்கள் விசாகப் பெருமாளையர், சரவணப் பெருமாளையர் ஆகியோருக்கும் கச்சியப்ப முனிவர் கல்வி கற்பித்தார். அம்மூவரும் பெரும் புலவர்களாக திகழ்ந்தனர். கச்சியப்ப முனிவர் தணிகையாற்றுப்படை என்னும் நூலை இயற்றி முருகன் அருளால் தமது மாணவராகிய கந்தப்பையரின் வயிற்று நோயை குணமாக்கினார். தமிழில் விநாயகர் புராணம் இயற்றியவரும் கச்சியப்ப முனிவரே ஆவார். கச்சியப்ப முனிவர் இயற்றிய தணிகை புராணம் தமிழ் இலக்கியங்களில் சிறந்தது என்று அக்கால புலவர் பெருமக்களால் பாராட்டப்பட்ட அரிய நூலாகும். அகத்தியர், இந்திரன், ராமன், நந்தி, நாகம், நாரதர், நாராயணன் ஆகியோர் திருத்தணி முருகனின் அருள் பெற்ற வரலாறுகளை தணிகை புராணம் விரிவாக கூறுகிறது.
தொடர்வது கற்கண்டு தந்த கந்தவேள். காசியில் மந்திர சித்திகள் பெற்று திருத்தணி வந்த ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதரின் முன் ஒரு முதியவராகத் தோன்றினான் திருத்தணி முருகன். ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதரின் வாயில் கற்கண்டு கட்டியை போட்டு அருளினான் தணிகை முருகன். அது முதல் முத்துசுவாமி தீட்சிதர் தமது இசைப்பணியை தொடங்கினார். திருத்தணி முருகனை போற்றி அருணகிரிநாதர் அறுபத்தி மூன்று பாடல்கள் இயற்றியுள்ளார். கச்சியப்ப முனிவர்களின் மாணவர்களும் திருத்தணி முருகன் மீது பல பிரபந்தங்களை பாடியுள்ளனர். நிறைவாக வருவது ஆற்றுப்படையில் குன்றுதோர் ஆடல். திருமுருகாற்றுப்படையின் நூற்றி தொண்ணூறு முதல் இருநூற்றி பதினேழு வரையிலான அடிகள் குன்றுதோர் ஆடல் பகுதியாகும். திருமுருகாற்றுப்படையின் குன்றுதோர் ஆடல் பகுதி குரவையாடுதல், படிமத்தான் ஆடுதல் போன்ற அக்கால இறைநெறிகளை குறிப்பிடுகிறது. வழிபாட்டு மூர்த்தங்களை படிமம் என்று கூறுகிறோம். இறைவனின் படியாக திகழ்வதால் படிமம் என்கிறோம். அதுபோல் முருகனின் அருளை தன்மேல் ஏற்றிக்கொண்டு ஆடும் பூசாரியை படிமத்தான் என்று கூறினர். மகளிர் கைகோர்த்து பாடியபடி ஆடும் கும்மி ஆட்டத்தையே குரவை என்றனர். படிமத்தான் ஜாதிக்காய் வைத்த மலர்கள் மற்றும் தழைகளால் ஆன செண்டை கையில் ஏந்தி ஆடுபவன் என்றும் வேலனை தாங்கியவன் என்றும் கூறுகிறார். வேலை கையில் ஏந்தி ஆடுவதால் படிமத்தானை வேலன் என்றும் நக்கீரர் குறிப்பிடுகிறார். முருகன் செம்மேனி உடையவன் என்ற பொருளில் செய்யன் என்று நக்கீரர் குறிப்பிடுகிறார். அத்துடன் அவன் சிவந்த ஆடையை உடுத்தவன் என்றும் உரைக்கிறார். பல வகையான இசைக்கருவிகளை இசைக்கும் கலைஞர்களை பல்லியத்தன் என்பர். முருகனை குழல், கொம்பு போன்ற பல வகை கருவிகளை இசைக்கும் பல்லியத்தன் என்று போற்றுகிறார். தொடி என்னும் தோள்வளை அணிந்தவன் என்ற பொருளில் தொடியணி தோழன் என்றும் முருகனை பாடி மகிழ்கிறார். சுருங்கக்கூறின் இப்பகுதி தமிழகத்தின் மண்வாசனை செய்திகளை எடுத்து பேசுகிறது. நாளைய நிகழ்வில் முருகனின் ஆறாவது அறுபடை வீடாகிய பழமுதிர்ச்சோலை குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் குன்றுதோர் ஆடல் என்னும் திருத்தணிகை குறித்தும், இரண்டு போர்கள் தணிந்த மலை என்பது குறித்தும், கீழ்த்திசை நோக்கிய ஐராவதம் குறித்தும், காதலுக்கு உதவிய கணேசர் குறித்தும், ஞான சக்திதரன் குறித்தும், திருவடி துகள் என்பது குறித்தும், ருத்ராட்ச விமானத்தில் உற்சவர் குறித்தும், தனித்தனியே திருமணம் நடப்பது குறித்தும், தணிகை புராணம் குறித்தும், கற்கண்டு தந்த கந்தவேள் குறித்தும், நிறைவாக ஆற்றுப்படையில் குன்றுதோர் ஆடல் என்பது குறித்தும் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.